Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நண்பர்களே, என்னோடு பணிபுரிந்த தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, அரசாங்க துறையிலே தனியார் துறையிலே பணியாற்றுகிற அன்பர்களே, நண்பர்களே, நெசவாள பெருங்குடி மக்களே, மீனவ பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, அயல்நாட்டிலே பணிபுரிகிற அன்பர்களே, நண்பர்களே, அயல்நாட்டிலே வசிக்கிற அன்பர்களே, நண்பர்களே, வருங்காலத்தை வளமாக்க இருக்கிற இளைஞர்களே, தினந்தோறும் உழைக்கின்ற உத்தமர்களே, இப்பொழுது எங்கள் கிராமத்துக்கு அருகில் உள்ள இது ஒரு சிறிய கிராமம் சிற்றூர். இந்த சிற்றூரில் தான் எவ்வளோ இயற்கையான காட்சிகள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். இதுதான் உண்மையில் காற்றோட்டமான பகுதி மட்டுமல்ல, எந்த விதமான கவலையும் இல்லாமல் சுதந்திரமாக செல்வதற்கு அற்புதமான நகர வாழ்க்கை. வாகனங்கள், வண்டி ஓட்டுவதற்கு பயம், நடப்பதற்கு பயம், வேகமாக வண்டி வந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து அழகான சாலையில் நடக்கின்ற போது எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதுதான் கிராமத்து வாழ்க்கை. எல்லோரும் வாரத்துக்கு ஒரு முறை, இல்லை மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை வருடத்துக்கு ஒரு 10 நாளாவது தங்கி கிராமத்து வாழ்க்கையை ரசிக்க வேண்டும். பாருங்கள், இது ஏரிக்கரை. இது ஏரிக்கரை. இப்போ ஏரிக்கரைக்கு போகலாம். ஏரிக்கரைக்கு போகலாம். விவசாயிகள் உலகத்துக்கே முதுகெலும்பு. விவசாய நிலங்கள் இப்போதெல்லாம் விவசாயம் செய்ய முடியவில்லை என்று இங்கெல்லாம் நெல் உற்பத்தி செய்கிற இடம்லாம் இப்போ சவுக்காக மாறி இருக்கிறது. வெறும் சவுக்கு மரங்களாக காட்சி அளிக்குது இல்லையா? இதெல்லாம் ஒரு காலத்தில் நெல் உற்பத்தியான இடம். ஆகவே அற்புதமான இந்த ஊர். இது ஒரு ஆண்பாக்கம் என்று சொல்வார்கள். திண்டிவனம் கிளியனூர் புறவழிச்சாலை, தைலாபுரத்திலிருந்து கிழக்கு நோக்கி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது ஆண்பாக்கம் என்ற கிராமம். பாருங்க, கோயில்கள், கிராம தேவதை, விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், இப்படி சிறு சிறு தெய்வங்களை வழிபாடு செய்வார்கள். நிம்மதியான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை.
எல்லோரும் அமைதியாக அவரவர்கள் உழைத்து உழைத்து நம்முடைய நகர பகுதிக்கு காய்கறிகளையும் நெல்மணிகளையும் அரிசியாக்கி தருவார்கள். அதான் கிராமம் இல்லை என்றால், சிற்றூர் இல்லை என்றால் நாம் நிம்மதியாக வாழ முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த கிராமத்தில் இருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் வாரத்துக்கு ஒரு முறையாவது கிராமத்துக்கு சென்று வாருங்கள். சிறப்பு, சிறப்பான தெய்வங்கள் ஏரிக்கரை அருகிலே அமர்ந்துள்ளது. தெய்வங்கள் குடிகொண்டிருக்கிற அற்புதமான ஊர். சிறிய ஊர் இருந்தாலும் சிறப்பான ஊர். எல்லாம் மழை பெய்ய பெய்ய சிறப்பானது இருக்கும். நமக்கு ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடியது கிராமத்து வாழ்க்கை தான். ஏரிக்கரை ஏறுவோமா? ஏரிக்கரை ஏரிக்கரை ஏறுவோம். ஏரிக்கரை இந்த வழி தான் ஏறணும். ஏரிக்கரை ஏற வேண்டும். சிறப்பு, சிறப்பு. அற்புதமான ஏரியை பார்க்குறீங்க. இதான் கிராமத்து வாழ்க்கைங்க. இங்கே ரெண்டு ஏரி இருக்கும். ரெண்டு ஏரி இருக்கிறது. ரெண்டு ஏரி இங்கே இருக்கிறதா பாருங்க. ஏரிக்கரை வரும். இதான் கிராமத்து இந்த ஏரி தான் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பாசன வசதி கொடுப்பதற்கு இந்த ஏரி. ஆகவே கிராமத்துடைய ஒவ்வொரு முன்னோர்கள் வகுத்து வைத்த ஒவ்வொரு செயலும் அற்புதமான செயலாக இருக்கிறது. அதனால்தான் எல்லோரும் சொல்கிறார்கள், கிராமம் இல்லை என்றால் ஏதும் இல்லை. எல்லாம் நமக்கு தரக்கூடியது கிராமத்து வாழ்க்கை தான்.
அந்த கிராமத்து வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. இன்று எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எங்கள் சித்தப்பா ஊர் இந்த கிராமம், இந்த சிற்றூர். இதிலே பயணிக்கிற போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. எல்லோரும் நீங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், வாரத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு சிறிய கிராமத்துக்கு சென்று அமைதியான வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள். நகர வாழ்க்கை நமக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கிறது என்பதை உணர்கின்ற போது நமக்கு சில பேருக்கு தெரியும். ஆகவே கிராமத்து வாழ்க்கை, சிற்றூர் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. பார்த்து இறங்க வேண்டும். ஏரிக்கரை சிறப்பு. இதாங்க ஏரிக்கரை. இதெல்லாம் அடர்ந்து காடு போல் இருக்குதா? இயற்கை நமக்கு தந்த பரிசு மரங்கள். கீழே இறங்குவோம். ஓகே, அற்புதமான யார் யாரோ செல்ஃபி எடுக்கிறாங்க, செல்ஃபி வீடியோ எடுக்கிறாங்க. நாம் எடுத்து போடுவோம் இந்த கிராமத்தை. அற்புதமான மாடு செல்லுகிறது. எவ்வளோ ஒரு செங்குத்தான பாதை பார்த்தீங்களா? இது ஏறி தான் இப்போ வந்தேன். செல்ஃப் வீடியோ சிறப்பு. பாய் பாய். அனைவரும் கிராமத்துக்கு வாருங்கள், கிராமத்தை போற்றுங்கள், விவசாயத்தை மதியுங்கள், உழவருக்கு மதிப்பு கொடுங்கள், உணவை வீணடிக்காதீர்கள். இப்போ நடப்பது ரொம்ப சிரமமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக நடக்க வேண்டும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துச்சா? ஆகவே உழவருக்கு மதிப்பு கொடுங்கள். இப்போ ஏரியை பார்த்தோமா, அடுத்தது குளத்தை பார்க்கலாம். குளம் எல்லோருக்கும் அந்த காலத்தில் தான் நீர்நிலையாக இருந்திருக்கிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு தான் நீர் எடுத்து குடும்பத்திற்கு உணவு, தாகத்துக்கு தண்ணீர் தருகிற குளம். அம்மா இன்னும் நிறைய இருக்குது கிராமத்தில் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கிறது. இதுதான் குளம். குளிப்பதற்கு, உடை துவைப்பதற்கு, தண்ணீர் குடிப்பதற்கு, எல்லாம் உணவு சமைப்பதற்கு எல்லாம் அந்த காலத்தில் இந்த குளத்தை தான் பயன்படுத்தினார்கள் என்று நினைக்கின்ற போது அவ்வளோ சிறப்பு. ஆகவே அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், விவசாயத்தை மதியுங்கள், உழவரை மதியுங்கள், உணவை வீணடிக்காதீங்கள். நன்றி, வணக்கம்.